Hi எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் நம்ம ப்ரமோ ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆயிருக்கு. அதை பற்றி கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த ப்ரொமோவில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கேப்டன்ஷிப் டாஸ்க் பற்றி டிஸ்கஸ் பண்ணுறாரு கனியோடையது. அதில் ரொம்ப ஃபன்னாக எடுத்துகிட்டு போகிறாரு. நிறைய பயஸ்டாக வந்து பார்த்தீங்கன்னா இருந்தது அப்படிங்கிறது நம்ம எல்லாரும் பார்த்துட்டு தான் இருந்தோம். பட் அதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இல்லை. அவர் பார்வதியோடைய பிஹேவியரை வந்து பார்த்தீங்கன்னா மார்க் பண்ணிட்டு ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாரு. ஸோ அந்த உண்மைத்தன்மையே இல்லை. ஆக்சுவலாக கமருதீன் ஏதோ பேசுகிறாரு, ரெண்டு சைடு இருக்காங்க அவங்க அப்படின்ற மாதிரி. அது கரெக்டாக வந்து யாராலையும் வந்து புரிஞ்சிக்க முடியல. உடனே திருப்பி கேட்குறாங்க, என்ன சொல்கிறீங்க சார், ப்ளீஸ் சொல்லுங்க அப்படின்னு. உடனே அவர் எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு பார்வதி கிட்ட அந்த மாதிரி என்ன அப்படி இப்படின்ட்டு. அதை பார்க்கும்போது நமக்கு வந்து என்னடா இது அப்படின்ற மாதிரி தான் ஒரு ஃபீலு. ஸோ ப்ரமோ அப்படிங்கிறது ரொம்ப டீசெண்டாகவும் காலையிலேயே நல்லா சும்மா ஃபயராக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இவங்க என்னடான்னா ஒன்றுமே இல்லாமல் இத்து போன ப்ரமோ தான் போட்டு வச்சுருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் இதில் வந்து வரவேற்கப்படுகிறது அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். ஓகே, ஸோ இந்த ப்ரோமோ பொறுத்த வரைக்கும் நான் சொன்ன மாதிரி கனியோடைய கேப்டன்சி டாஸ்க். முதல்ல உள்ளே வாங்க எல்லாரும், லைக்கை போடுங்க, லைக்கை போடுங்க, லைக்கு போடுங்க. முதல் ஆடிபிளாக இருக்கா வாய்ஸு? ஓகே. கேப்டன்சி டாஸ்க் உடைய லீலைகள் கனி எப்படி பண்ணாங்க கேப்டன்சி டாஸ்க் நம்ம பேசுவோம், அவங்க பேசுகிறாங்களோ இல்லை நம்ம பேசுவோம். கனி எப்படி பண்ணாங்க கேப்டன்சி? என்னை பொறுத்த வரைக்கும் திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா கேப்டன் ஆயிடுவாங்க அவங்க. திடீர்னு ஆஃப் பண்ணிடுவாங்க கேப்டன்ஷிப்பை. ஆஃப் பண்ணிட்டு அவங்க வந்து no I am a player அப்படிம்பாங்க. திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா I am captain அப்படிம்பாங்க. இதே மாதிரி நீ கேப்டனா பிளேயரா அப்படிங்கிற மாதிரி தெரியவே தெரியாது. எப்போ கேப்டன் தேவையோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கேப்டனாக வரமாட்டாங்க. எப்போ வந்து பிளேயராக இருக்கணுமோ அப்போ பிளேயராக இருக்க மாட்டாங்க. மாற்றி மாற்றி அவங்களுடைய டைனமிக்ஸை வந்து மாற்றிட்டே இருப்பாங்க, டைமென்ஷனை மாற்றிட்டே இருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். கரெக்டாக? ஸோ அதில் நிறைய சினாரியோ வந்து இருக்கு, நிறைய சினாரியோ இருக்கு. அவங்க வந்து இந்த பாட்டில்லாம் எடுத்துட்டு போய் ஒரு ஓட்டம் வந்து பண்ணுவாங்க, திருடி பண்ணுவாங்க. அப்போ வந்து அவங்க பிளேயராக இருப்பாங்க. ஏன்னா அப்போ கேப்டனாக இருக்க முடியாது. கேப்டனாக இருந்தால் அது தப்புங்கிறது தெரியும். சரியா? எங்கே கேப்டனாக வருவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பாரதி ஏதாவது பிரச்சனை பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து கேப்டனாக வந்துடுவாங்க. அது எப்படி நீ நான் கேப்டனாக இங்கே வந்திருக்கேன், நீ சொல்கிறத நான் கேட்டாகணும், நான் கேப்டனாக சில விஷயங்கள் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி வந்துடுவாங்க. இதே இது வேற ஏதாவது திருடும் போதோ எஃப்ஜே பற்றி ஏதாவது வரும்போது கேப்டனாக வர மாட்டாங்க. ஓ நம்ம பார்வதி மைக் போடல அப்படின்னா கேப்டனாக வந்துடுவாங்க. ஏன் கேப்டனா நீ வந்து ஒழுங்கா கேப்டனா இருக்கேன் இப்போ அப்படின்னு ஒழுங்கா பண்ணணும்னு சொல்லிட்டு. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மைக்கு வந்து இவன் போடாமல் இருப்பான், எஃப்ஜே போடாமல் இருப்பான், இல்லை வந்து எஃப்ஜே வந்து ஏதாவது பேசிக்குவான், இல்லை எஃப்ஜே தூங்கிடுவான். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வருவாங்க, வந்துட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் பிளேயராக இருக்கேன் அப்படின்றாங்க. ஆத்தாடி ஆத்தா, நீ கேப்டனா பிளேயரா, என்னடி பண்ற, நீ என்ன பண்ற அப்படின்ற மாதிரி அந்த ஒரு கான்செப்ட்ல தான் நமக்கு வந்து இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகே, ஸோ கனிக்கோடைய பேசிக்கான பிஹேவியரே வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சரியில்லை. அவங்க வந்து இந்த கேமை கேமாக வந்து பார்க்குறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியும். ம் இன்னொன்று இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. அப்புறம் கமருதீன் வந்து எக்ஸ்பிளைன் பண்றாரு இந்த மாதிரி, இல்லை சார் ரெண்டு இதாக பார்க்குறாங்க அவங்க, ரெண்டு தானா புரியல அப்படின்னு சொன்னோடனே வாங்க பார்வதி சொல்லுங்கன்னொடனே பார்வதி கிட்ட ஏதாவது நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா அப்படின்றாரு. உடனே எனக்கும் கொஞ்சம் எடுத்துக்க முடியல சார், கொஞ்சம் டஃப்பாக இருக்கு அப்படின்றாங்க. ம் நான் பேசுறது வந்து கொஞ்சம் புரியல அப்படின்ற மாதிரி. அப்படியா திரும்பி சொல்லுங்கன்றாரு. திரும்பி சொல்றப்பையும் ஒன்றும் இல்லை, என்னப்பா அப்படி இப்படி கலாய்ச்சிட்டு இருக்கானுங்க அப்படின்னு சொல்லிட்டு, சரி நீங்க கேப்டனா என்ன பண்ணியிருப்பீங்க சொல்லுங்க இதே மாதிரி சொல்லும்போது, ஐயோ அதெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு விஜய் சேதுபதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்வதி மாதிரி ஒரு ஆக்டிங் வந்து போடுறாங்க. என்னடா அது அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஆ இதெல்லாம் ஒரு பிரமவிட அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் இருந்தாலும் அவரோட ஆக்டிங் பார்த்தீங்களா பார்வதி மாதிரி. ம் பார்வதி உட்காந்து சிரிக்கிறாங்க, ஐயோ நம்மளே பா கண்ணில் பார்க்குற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி. சரி இது வரைக்கும் ஓகே, இதுக்கு மேலே இதை ஃபன் பண்ணிட்டீங்க எப்படி, நாங்கள் சீரியஸாக கேட்க சொல்கிறோம், நீங்கள் வந்து ஃபன் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் சீரியஸாக தானே கேட்க சொல்கிறோம், இது ஏன் நீங்கள் ஃபன் பண்ணுறீங்க, ஃபன் பண்ணுறதுக்காக நீங்கள் வந்திருக்கீங்க. அதாவது ஹோஸ்ட் நம்ம சொல்லியிருக்கோம்ல, இருக்கிற மூஞ்சோட இருக்காரு, கொஞ்சம் ஏதாவது ஃபன் பண்ணுங்கன்னு சொல்லி நம்ம தானே சொன்னோம். அதனால அவர் என்ன பண்றாருன்னா அப்படி இருந்துச்சு அப்படியே பார்வதி தான் பண்றாங்க. ஏன்னோடனே பார்வதி எல்லாம் அரங்கமே சிரிக்குது, பார்வதி அப்படியே சிரிக்கிறாங்க, நம்மளை விட நம்மளை விட நல்லா பண்றாருப்பா அப்படின்ற மாதிரி. அதாவது கேப்டனா நீங்க சொன்னீங்கன்னா என்ன பண்ணீங்கன்னா நான் பண்ண மாட்டேன், நான் இப்படிதான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி போவாங்கல்ல. என்னங்க இது? ஸோ கண்டஸ்டன்ஸை வேல்யூ பண்ண தெரில, சும்மா வந்து என்னதையா பேசிட்டு இருக்கிறது. ஒரு பார்ட் எடுத்தாங்கன்னா டிஸ்கஷன் வந்து ஒழுங்கா பண்ண தெரியல, எதுவுமே கிடையாது. சும்மா உட்காந்துக்கிட்டு நாங்களும் வந்து hostar இருக்கோம் அப்படின்ற மாதிரி உட்காந்து ஓட்டிகிட்டு இருந்தா கண்டஸ்டன்ஸ் வந்து எப்படி வந்து பார்த்தீங்கன்னா விளையாடுவாங்க, இல்லை என்ன பண்ணுவாங்க. அதே மாதிரி நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா பார்வதி இல்லாமல் ப்ரொமோவே கிடையாது, பார்வதி இல்லாமல் ப்ரொமோவே கிடையாது. இந்த சீசன் வந்து பிக் பாஸ் மாத்திரத்துல பார்வதி பாஸ் சீசன் நைன் மாத்தி ஓப்பனா சொல்றேன், சரியா? அப்படியே மாத்திருங்க, வேற வழி இல்லை. This is not Bigg Boss season nine, this is Parvathi season nine அப்படின்ற மாதிரி தான் ப்ரொமோஸும் சரி எல்லாருமே வந்துகிட்டு இருக்கு வரிசையா.
நம்ம இதில் வேற என்ன சொல்றது? அதான் ரொம்ப ஈஸியாக வேற அவங்க எடுத்துட்டு போயிட்டாங்க. பார்வதி போடா என்னதான் கலாய்ச்சி போடா எனக்கு என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி ஜாலியாக வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துட்டு போயிடுறாங்க. ஸோ இதுல வார்னிங் கூட யாருக்குமே தனிப்பட்ட முறையில் இல்லை. கமருதீன்னா கமருதீன் தப்பு பண்றான், ஆஹ் இது பண்றான் அப்படின்னு சொல்லி சும்மா பேசிட்டு அடுத்து இருங்க வரேன் அவங்ககிட்ட. ஆதிரை ஆதிரை நீங்க வந்து காலை தூக்குனது தப்பு, ஆஹ் அவங்ககிட்ட வரேன். கலை நீ டேபிளை தூக்கி அடிச்சது கொஞ்சம் டாஸ்க்ல ஒரு வீரியமா இருந்த, ஆஹ் வரேன் வரேன் அவங்ககிட்ட வரேன். ஆஹ் அதுக்கடுத்து வந்து பார்த்தோன்னா நீ என்ன பண்ற, நான் வரேன் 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 அப்படின்ற மாதிரி. எப்போ வர போறீங்க? இன்னைக்கு சண்டே ஆயிடுச்சு, காலைல கேப்டன்ஷிப் டாஸ்க் பண்றீங்க, ரைட் அது ஓகே, பட் ஃபன் எதுக்கு இதுல? எவ்வளவோ பண்ணியிருக்காங்க கனி கனி ரொம்ப பயஸ்டா இருந்தாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் வந்து இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. கண்ணாடி ஏன் கழட்ட மாட்டேன்? ஒரு ஹோஸ்ட் அப்படிங்கிறப்ப எமோஷன்ஸ் கேரி அவுட் பண்ணணும், உங்களை பார்க்கணும், என்ன நீங்க ரியாக்ட் பண்றீங்கிறது தெரிஞ்சுக்கணும். சும்மா அப்படி கண்ணாடி போட்டு இப்படி பேசினா யாருக்குங்க வந்து ஒரு இம்பாக்ட் கிரியேட் ஆகும், யார் பார்ப்பாங்க சொல்லுங்க பார்ப்போம். ஸோ அதை விட்டுட்டு உட்காந்துக்கிட்டு நேற்று வேற போதையில போட்டு வந்துட்டாருன்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரியல. அரங்கத்தில் இருந்தவங்க வந்து சொன்னது அதுதான். அப்படியே வந்து பேசுறதே கொஞ்சம் சொத சொல்லி பேசுறாரு, கொஞ்சம் ஒரு மாதிரி பேசுறாரு அப்படின்றாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து நம்புற மாதிரி இல்லை இருந்தா இல்லைனாலும் அவர் நடவடிக்கைகள்லாம் அப்படிதானே இருக்கு. கண்ணாடி யாராவது கழட்டிட்டு போஸ்ட் பண்ணியிருக்காரா kamal சார்? ஃபுல்லாக கண்ணாடி போட்டு ம் என்னைக்காவது பண்ணியிருக்காரா? கொஞ்ச நேரம் போடுவார், போட்டு அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கழட்டி பசங்களை பார்த்துட்டு பேசுறது. ஏன்னா அப்போதான் எமோஷன்ஸ் கேரி ஆகும். சும்மா உட்காந்துக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கண்ணாடி போட்டு என்ன நினைக்கிறாங்க என்ன பேசுறாங்க அப்படின்ற மாதிரி திங்கு திங்குன்னு யாரும் வந்து இருக்க முடியாது. கரெக்டா? ஸோ அந்த மாதிரி ஆங்கிள் வந்து யோசிக்கணும். ஓகே, இப்போ இதுல எல்லாத்தையும் கலாய்ச்சி விட்டார். பார்வை கலாய்ச்சிட்டாரு, கனியை கலாய்ச்சிட்டாருன்னு சொல்றாங்க. ஆனா எனக்கு தெரிஞ்சு முடியல முடியல. ஸோ இப்போ நம்ம ப்ரொமோ ரிவ்யூ வந்து பார்த்துட்டு ரியாக்ஷன் பார்த்து நம்ம அப்படியே கிளம்பிட வேண்டியதான். வேற ஒன்றும் பெருசாக ஒன்றும் இல்லை. ஒயில்ஸ் கால்டு எல்லாம் மிக்சர்ஸ் இல்லை. ஒயில்டு கார்டு வராங்களா முத? எனக்கு புரியலங்க. வராங்களா என்ன என்ன டீட்டெயில் எதுவுமே தெரியலையே. Maybe they are coming or not அப்படிங்கிறது சத்தியமாக புரியல எனக்கு. ஏன்னா நமக்கு அதை வச்சு தான் நம்ம டிசைட் பண்ண முடியும். ம் வராங்களா ஒயில்டு கார்டு நிஜமாவே? எனக்கு தெரிஞ்சு ஒயில்டு கார்டு வர மாதிரி தெரியல. ஏன்னா இன்னைக்கு எபிசோட்ல வந்திருக்கும், வந்திருந்தாங்கன்னா போகல.
அப்புறம் என்ன பண்றது? ம் விளங்குச்சு போங்க. இந்த ப்ரோமோ பார்த்துட்டு நம்ம அப்படியே கடையை முடிவோம். ஓகே சூப்பரா. விஜய்
கனி அவர்களுடைய தலைமையில வீடு எப்படி இருந்தது?
கனி அவர்களுடைய தலைமையில வீடு எப்படி இருக்கு?
ரெண்டு ரோல் ப்ளே பண்றாங்க. எனக்கு
அவர் ரெண்டு ரோல் பிளே பண்றாங்க. அவர் என்ன சொல்ல வரான்னா, கனியாவும் இருக்கா, திடீர்னு பிளேயராகவும் வரா, கேப்டனாவும் இருக்கா, பிளேயராகவும் வரா அப்படின்றது சொல்ல வராரு. அது சரியா சொல்ல தெரியல.
ஆக்சுவலா கன்ஃபியூஸ் ஆகுது.
அவர் சொல்ல வர்றது எனக்கு இன்னும் கேட்ச் ஆகல.
கேட்ச் ஆகல, கேட்ச் ஆகல.
பார்வை எப்படி திரும்பி
திரும்பி
சத்தமா பேசுங்க.
அந்த அவ்வளோதான் போய் ஜெயிலில் பேசுற மாதிரி பேசாதீங்க, சத்தமா பேசுங்க.
ஜெயில இருந்தா பேசாத.
ஜெயிலில் பேச பேச அப்படின்னு உடனே என்ன காமெடி, என்ன
வெக்கமே இல்லாத வேலையை பார்த்துட்டு வண்டி வண்டி வெக்கப்பட்டு விழுந்தாங்க.
வெக்கமே இல்லாத வேலையை பார்த்துட்டு வண்டி வெளியே வெக்கப்பட்டு போறாங்க. நீங்க தான் வெக்கெல்லாம் வேலை பார்த்துட்டு இருக்கீங்க. சும்மா.
இதுல நீங்க வீட்டுல இருந்தா நீங்க என்ன பண்ணுவீங்க?
இதுல வந்து கண்ணாடி வந்து கூலிங் கிளாஸ் போடல, நார்மல் கண்ணாடி தான் போட்டிருக்கு, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. நீங்க வீட்டு தலையான என்ன பண்ணிருப்பீங்க?
நீங்க சொல்றதா சொல்லவா? அது என்னுடைய கேமுக்கா நான் கேம்.
நீங்க சொல்ல என்ன சொல்லவா? அது என்னுடைய கேமுக்கா கேம். காலங்காத்தால இது ஒரு ப்ரோமோ. எந்திரிச்சு பிரகாசமா இந்த டேவை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லும் போது இப்படி ஒரு ப்ரோமோ. அருமையான ப்ரோமோ, அருமையான ப்ரோமோ. இந்த மாதிரி தான் இருக்கணும் ப்ரோமோ, இந்த மாதிரி தான் இருக்கணும். நேத்தே காண்டாக்கிட்டாங்க ப்ரோமோ போயிடுறேன் அப்படின்ட்டு, நேத்தே காண்டாக்கிட்டாங்க. இன்னைக்கு சுத்தமாக காண்டாக்குறாங்க. நேற்று அட்லீஸ்ட் எபிசோடாச்சும் ஓரளவுக்கு பார்க்குற மாதிரி இருந்தது. இன்னைக்கு எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. நிறைய விஷயங்கள் இருக்கு. சரியா, நம்ம அடுத்தடுத்து பேசுவோம். உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறது கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் டிஆர்பி அப்படிங்கிறது அது எங்கேயோ திண்டுக்கல் பக்கம் தூத்துக்குடி பக்கம் இருக்கு அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும் போல. சரியா, அந்த அளவு தான் ஷோவுடைய டெக்ஸ்டர் இருக்கு, டைமென்ஷன் இருக்கு. ஸோ இனிமேல் எப்படி ஹேண்டில் பண்ண போறாங்க, இனிமேல் எந்த லெவலுக்கு போக போறாங்க அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம். சரியா, லைக்கு முப்பது லைக் தான் இருக்கு, நூற்றி அறுபது பேர் இருக்கீங்க. கொஞ்சம் கருணை காட்டுங்க, லைக்கை போட்டு விடுங்க. ஓகே ஓகே, வேற என்ன வேற என்ன? Send F J home. F J இன்னைக்கு ரோஸ்ட் இருக்குன்னு சொன்னாங்கங்க. அதுதான் வந்து நானும் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கேன். சொன்னாங்க, பட் அதுல என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது தெரியல. பார்வதி கமருதீன் திட்டினால் தான் உங்களுக்கு பிடிக்காது, அது போல் பிடிக்கவில்லை என்றால் டிவி ஆஃப்.
ஏங்க பார்வதி கம்யூனிட்டி அதுக்காக சொல்லுங்க, டிவியை நான் ஆஃப் பண்ணுறதுக்கு ரெடி தான் சரியா? ரிமோட் ஒர்க் ஆக மாட்டேங்குது, வாய்ஸ் கொஞ்சம் டல்லாக இருக்கு ப்ரோ. காலைல தூங்கி எழுந்திருக்கேன்ல, அது இந்த மாதிரி ப்ரோமோ பார்த்துட்டு அதனால அப்படி இருக்கு, வேற ஒன்றும் இல்லை. பையன் வேற தூங்கிட்டு இருக்கான், அதனால அதிகமாக பேச முடியும். ஓகே, பக்கத்துல தான் தூங்கிட்டு இருக்கான், அதனால இல்லாட்டி இன்னும் கத்துனா காலைல எதுக்கு இந்த ப்ரோமோக்கு நம்ம எனர்ஜி வேஸ்ட் பண்ண வேணாம்னு பார்த்தேன். சரியாம்மா, புரிஞ்சிச்சா? சரி, பார்வன் கம்முன் மாமா ஹை பிஆர் என்ன வெப்சைட் பிஆர் இருக்கா தெரியல, நான் பார்க்கலங்க, பார்த்துட்டு நான் கன்ஃபார்ம் பண்ணுறேன். ஓகே, சரி, நன்றி, மீண்டும் சந்திப்போம். ஓகே, லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க. Thank you.